இலங்கைக்கு கஞ்சாவை கடத்த முற்பட்ட சாரதி இந்தியாவில் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கைக்கு கடத்த சரக்கு வாகனத்தில் தக்காளி பெட்டிகளுக்கு பின்புறம் கஞ்சாவை பதுக்கி வைத்திருந்த ஒருவரை தூத்துக்குடி மாவட்டம் வேம்பார் கடற்கரையில் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் பகுதியைச் சேர்ந்த பாரவூர்தி சாரதியான நாஞ்சில் ராஜ் என்பவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு திருச்சியிலிருந்து ஆந்திரா மாநிலத்திற்கு முருங்கைக்காய் உள்ளிட்ட காய்கறி பொருட்களை ஏற்றிச் சென்று சரக்குகளை ஆந்திராவில் இறக்கிய பின்பு அவரது சொந்த ஊரான தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் பகுதிக்கு வந்துள்ளார். பின்னர் இரு தினங்களுக்கு அங்கு இருந்துவிட்டு தூத்துக்குடி மாவட்டம் வேம்பார் கடற்கரை நோக்கி புறப்பட்டுள்ளார். அப்போது வேம்பார் கடற்கரை அருகே சந்தேகத்திற்கிடமான வாகனம் நிற்பதைக் கண்ட காவல்துறையினர் விசாரணையில் அவர் மீது சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. மாவட்ட போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு நுண்ணறிவு பிரிவினர் சம்பவ இடத்திற்கு வந்து வாகனத்தை சோதனையிட்ட போது வாகனத்தில் தக்காளி கூடைகளுக்கு பின்புறம் மூடை மூடையாக கஞ்சா இருப்பது தெரிய வந்தது. இதன்போது ஐம்பது லட்சம் ரூபாய் இந்திய மதிப்பிலான இருநூற்றி நாற்பது கிலோகிராம் கஞ்சாவை காவல்துறையினர் மீட்டனர். இது தொடர்பாக வாகன சாரதியிடம் மேற்கொண்ட விசாரணையின் போது கஞ்சா மூடைகளை படகு மூலம் இலங்கைக்கு கடத்த முயன்றது தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து துணை காவல் கண்காணிப்பாளர் சுரேஷ் தலைமையிலான காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.